ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருடம் கர்நாடகாவுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஜெகதீஷ் ஷெட்டர் ஹூக்ளியில் அன்றைய தினம் போட்டியிடுகிறார். வாக்கு எண்ணிக்கை தினம் நூத்தி முப்பத்தஞ்சு ஏ என்று சொல்லக்கூடிய வாக்குச்சாவடியில் வாக்குகள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த நேரத்துல இவிஎம்ஐ விட விவிபேட்ல ஒரு இருநூத்தி ஏழு வாக்குகள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். இன்று தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவு. இன்றைக்கு பல்வேறு இடங்களிலிருந்து செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. பல வாக்குச்சாவடிகளில் இவிஎம் எந்திரங்கள் குளறுபடிக்குள்ளாகி இருக்கிறது என்று. இந்த நேரத்தில் ஒரு செய்தியை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இரண்டாயிரத்தி பதினெட்டாவது வருடம் கர்நாடகாவுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஜெகதீஷ் ஷெட்டர் ஹூக்ளியில் அன்றைய தினம் போட்டியிடுகிறார். வாக்கு எண்ணிக்கை தினம் நூத்தி முப்பத்தஞ்சு ஏ என்று சொல்லக்கூடிய வாக்குச்சாவடியில் வாக்குகள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த நேரத்துல இவிஎம்ஐ விட விவிபேட்ல ஒரு இருநூத்தி ஏழு வாக்குகள் கூடுதலாக தெரிகிறது. அதாவது வாக்கு எந்திரங்கள்ல பதிவு செய்யப்பட்ட வாக்குகளை விட ஒரு இருநூத்தி ஏழு வாக்குகள் விவிபேட்ல கூடுதலாக இருக்கு. உடனடியாக அங்கே வேலை செய்து கொண்டிருந்த தேர்தல் நடத்துனர் தேர்தல் அதிகாரிக்கு போன் பண்றாரு. சார், இவிஎம் விட விவிபேட்ல கூடுதலான வாக்குகள் காட்டுது, நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு தேர்தல் அதிகாரி சொன்ன பதில் என்ன தெரியுமா? இப்ப நம்ம வகுத்திருக்கக்கூடிய விதியின்படி, விதியின்படினா ஐம்பத்தி ஆறு எச் என்கிற விதியின்படி இரண்டிற்கும் இடையில், வாக்கு எந்திரத்திற்கும் விவிபேட்டுக்கும் இடையில வித்தியாசம் ஏற்பட்டால் விவிபேட்டினுடைய முடிவை நாம் அறிவிக்கலாம், அதையே நீ சொல்லிருப்பா அப்படின்னு சொல்றாங்க. உடனடியாக அந்த தேர்தல் நடத்துனர் அதை சொல்லிடுறாரு. ஆனால் என்ன தெரியுமா, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு வாக்கு எந்திரத்தில் பதிவான வாக்குகளை விட விவிபேட்ல இருநூத்தி பதினேழு வாக்குகள் கூடுதலாக பதிவாகி இருந்த விஷயத்தை பற்றி, ஏன் அந்த இருநூத்தி ஏழு வாக்குகள் கூடுதலாக பதிவானது என்பதை பற்றி இன்று வரையிலும் இந்தியாவுடைய தேர்தல் ஆணையம் பதில் சொல்லவில்லை என்பதுதான் மிக முக்கியமான செய்தி. அடுத்ததாக நான் இன்னைக்கு இன்னொரு செய்தியை சொல்றேன். இப்ப காசர்கோட்ல ஒரு சம்பவம் நடந்தது இல்லையா? அங்க வந்து bjp க்கு பொத்தான் அழுத்தினா ரெண்டு ஓட்டு விழுது அப்படின்னு. உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்றேன். சில வருடங்களுக்கு முன்பு கோவாவுடைய தேர்தல் நடைபெறுவதற்கு ஒரு ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி டெஸ்ட், அதை நான் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதாவது வாக்குப்பதிவு நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ட்ரையல் பார்ப்பாங்க வாக்கு எந்திரங்கள்ல. அப்படி ட்ரையல் நடத்தப்பட்ட போது மொத்தமே ஒன்பது சின்னங்கள் தான் அந்த வாக்கு எந்திரங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மொத்தமே ஒன்பது. ஆனால் அதுல டெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் என்ன நடந்தது அப்படின்னா, bjp க்கு பதினேழு வாக்குகள் விழுந்திருக்கு.
நீங்க ஒன்பது பொத்தான் அழுத்தினாலும் ஒன்பது தானே காட்டணும். ஆனால் bjp க்கு மட்டும் பதினேழு வாக்குகள் பதிவாகி இருந்தது. ஆம் ஆத்மிக்கு ஒன்பது, காங்கிரசுக்கு எட்டு, சுயேட்சைக்கு ஒன்று. இது எப்படி? இன்று வரையிலும் அதற்கான பதிலையோ அதற்கான காரணத்தை பற்றியோ தேர்தல் ஆணையம் விளக்கம் கொடுக்கவில்லை என்பதுதான் முக்கியமான செய்தி. இதை விட இன்னொரு மிக முக்கியமான செய்தி சொல்றேன். அஸ்ஸாம் பாஜக ஆளக்கூடிய மாநிலம். அந்த மாநிலத்துல தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது ஒரு நபர் வந்து வாக்கு எந்திரத்துல வாக்குப்பதிவு செய்கிறார். அவர் வந்து பொத்தான்ல அழுத்துறாரு, சத்தம் வருது, லைட் எரியுது. ஆனா பக்கத்து விவிபேட்ல இவிஎம்ல எந்த சின்னத்துக்கு அவர் அழுத்தினாரோ அந்த சின்னம் வரல, வேற சின்னம் வருது. உடனடியாக பதறி போய் அங்க இருக்கக்கூடிய தேர்தல் நடத்துனரை கூப்பிட்டு சொல்றாரு, சார் நான் வந்து வாக்கு எந்திரத்துல ஒரு சின்னத்துக்கு போட்டேன், ஆனா விவிபேட்ல வேற சின்னம் வருது சார் அப்படின்னு சொல்றாரு. உடனே அங்கிருந்த தேர்தல் நடத்துனர் அவர்கிட்ட என்ன சொன்னார் தெரியுமா? ஒரு ரெண்டு ரூபா கொடுத்து கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு போப்பா அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிட்டு இருக்கும் போதே அவர் இன்னொரு செய்தியும் கூட சொல்றாரு. அவருக்கு என்ன அப்படின்னா, நீ ரெண்டு ரூபா கொடுத்து கம்ப்ளைண்ட் எழுதிட்டு போற இல்லையா, அந்த நேரத்துல உனக்கு பின்னாடி வந்தவங்க இந்த வாக்கு எந்திரங்கள்ல வாக்குப்பதிவு செய்வாங்க. அப்போது அந்த வாக்குப்பதிவு எந்திரமும் விவிபேட்டும் சரியா செயல்பட்டது அப்படின்னா உன் மேல வழக்கு தொடுக்கப்படும், ஆறு மாசம் உன்னை தூக்கி சிறையில போடணும்னு சொல்லிட்டு எச்சரிக்கை செய்தார்கள். அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்த ஆள் சாதாரணமான உங்களை மாதிரி நம்மள மாதிரியான ஆள் கிடையாது. அஸ்ஸாமினுடைய முன்னாள் டிஜிபி. அவருக்கு ஓட்டு போடும்போது அவர் போட்ட சின்னம் வேற, விவிபேட்ல வந்த சின்னம் வேற. அதை கம்ப்ளைண்ட் பண்ணா அவர் என்ன, ரெண்டு ரூபாய்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணப்பா நீ, ஆனால் உனக்கு பின்னாடி வர்றவன் ஓட்டு போட்டு அவனுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, ரெண்டுமே சரியா செயல்படுதுங்கிறது பூவாச்சுன்னா உனக்கு ஆறு மாசம் சிறைன்னு சொல்றாங்க. என்ன இருக்கு, என்ன நடக்குது? இப்ப நான் என்ன கேட்கிறேங்க, ரெண்டாயிரத்தி பதிமூன்றுல சதாசிவம் என்று சொல்லக்கூடிய உச்ச நீதிமன்ற நீதிபதி தலைமை பொறுப்புல இருக்கும்போது ஒரு வழக்கு போகுது. என்ன வழக்கு? அதாவது வாக்கு எந்திரங்களில் நான் ஒரு சின்னத்திற்கு வாக்களிக்கிறேன் அப்படின்னா அது அந்த சின்னத்திற்கு தான் வாக்களிப்புங்கிறதுக்கு ஆதாரம் எங்க இருக்கு? அந்த ஆதாரம் ஒரு குடிமகன் கேட்கறது அவனுடைய உரிமை இல்லையா? அதுக்கு எந்த வழியும் இல்லையே, அதுக்கு ஏதாவது ஒரு வழிவகை செய்யுங்க அப்படிங்கிற ஒரு கேஸ் ஒண்ணு போகுது. அப்பந்தான் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு குடிமகன் யாருக்கு வாக்களிக்கிறானோ அவன் யாருக்கு வாக்களிப்பான் வாக்களிக்கிறான் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டியது அவனுடைய உரிமை. அதற்காக விவிபேட்டை அதோடு இணைக்க வேண்டும் என்கிற தீர்ப்பு அன்றைக்கு தான் சதாசிவம் தலைமையிலான நீதிபதிகள் பிறப்பித்தார்கள். இப்ப என்ன கேட்கிறோம்? இதுல இருக்கக்கூடிய ஒப்புகை சீட்டுகளையும் அதுல வர்றதையும் முழுமையா எண்ணுங்க அப்படின்னு சொல்றோம். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இந்தியாவுல முதன் முதலாக வாக்கு எந்திரம் அறிமுகம் செய்யப்படுகிறது. உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும் இல்லையா? இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று எவ்வளவோ தேர்தல்களை நாம் சந்தித்து விட்டோம். இந்த தேர்தல்கள் எல்லாம் வாக்கு எந்திரங்கள் பல்வேறு காலகட்டங்களில் குளறுபடிகள் செய்யப்பட்டிருக்கின்றன, மோசடி நடந்திருப்பதாக பல்வேறு ஆதாரங்கள் வெளிவந்திருக்கிறது. அதனுடைய அடிப்படையில தான் இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதை யாராவது மறக்க முடியுமா? மறக்க முடியாது. அப்ப நான் என்ன கேட்கிறேன், அப்ப இது தொடர்பான தீர்ப்பு உடனடியாக வந்தாக வேண்டும். அதைத்தான் இந்திய மக்கள் விரும்புறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, இது தொடர்பாக உச்சநீதிமன்ற நீதிபதி பேசும்போது தலைமை தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது அப்படின்னா, இல்ல இல்ல விவிபேட்டை என்றதுக்கு ஒன்றரை மாசம் ஆகும் அப்படின்னு கிடையாது. அதாவது முன்னாள் தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரியாக இருந்த குரோஷி இதே மாதிரியான ஒரு தகவல் வந்தபோது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, மக்களுக்கு சந்தேகம் இருக்கிறது அப்படின்னா அதை போக்க வேண்டிய கடமை நம்முடையது. கூடுதலான ஆட்களை நீங்க இதுல போடுங்க, கூடுதலான ஆட்களை போட்டுட்டு நீங்க இதை எண்ணீங்க அப்படின்னா கூடுதலாக ஒரு ஆறு மணி நேரம் தான் ஆகும் அப்படின்னு குரோஷி என்று சொல்லக்கூடிய முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் சொல்லி இருக்கிறார். அதை யாராவது மறக்க முடியுமா? அதை மறக்க முடியாது, யாருமே மறக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இவ்வளவு பெரிய சிக்கல், இன்றைக்கு தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது, ஏராளமான இடங்கள்ல வாக்கு எந்திரங்கள்ல குளறுபடிங்கிற செய்திகள் வருது. அப்போ எந்திரம்னா குளறுபடி ஆகும், எந்திரங்கள் என்ன வேணாலும் பண்ண முடியும் அப்படிங்கிறது கடந்த காலங்களில் நிகழ்ந்திருக்கக்கூடிய விஷயம். எந்த எந்திரமுமே குளறுபடி ஆகாம இருக்குமா? எந்திர எந்த எந்திரங்களுமே முறைகேடுகள் செய்யாமல் இருக்க முடியுமா? அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் நமக்கு இயல்பா வரத்தானே செய்யுது. அப்படிங்கிற போது இன்றைக்கு நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது, அதாவது அதாவது எப்போ நாங்க இதுக்கான தீர்ப்பு சொல்ல முடியும், தேதி குறிப்பிடாமல் நாங்கள் ஒத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறதா இவ்வளவு தூரம் பேசுறதுக்கு நம்மளை வைக்குது. அதான் பதட்டத்தை உருவாக்குது. ஏன்னா காலம் கடந்து இதற்கு ஒரு முடிவு எடுக்கப்பட்டால் அது நிச்சயமாக இந்திய ஜனநாயகத்திற்கு ஒருவேளை ஒரு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முடிவாக கூட மாறிவிடுமோ என்கிற அச்சம் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் இருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.